நான் வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு புக்கை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கற்றுக்கொண்டால் குற்றம் இல்லை. இந்த புக்கு இப்போ இருக்கான்னு தெரியல எனக்கு, நீங்கள் செக் பண்ணிங்க. கற்றுக்கொண்டால் குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாலகுமாரன் எழுதுன புத்தகம் அது. அட்டகாசமான புத்தகம் புத்தகம் அது. அதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு பேசிக்கான மெடிடேஷன் கூட அதில் சொல்லப்பட்டிருக்கும். அது பியூர் மெடிடேஷன் புக் அல்ல, பட் அந்த புக் எல்லாரும் படிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். கற்றுக்கொண்டால் குற்றம் இல்லை, பாலகுமாரன், அதை செக் பண்ணி பாருங்க. எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி படிச்சது, எனக்கு இப்போ தோணுது சொல்கிறேன். ரைட் நண்பர்களே, பயம்னா என்ன, பயத்தை எப்படி பார்க்கறது, அது எப்படி புறந்தள்ளுறது, நான் திருப்பி ஒரு ரீகேப் பண்ணுறேன். உலகத்தின் மிக முக்கியமான பிரச்சனைகள் பயங்கள் அப்படின்னு சொல்கிறேன். அந்த பயத்தை வந்து எத்தனை பயம் இருந்தது, அந்த பயத்தை எப்படி OVERCOME பண்ணுறது. இப்போ திருப்பி நம்ம என்ன சொல்கிறோம், நான் தான் நான் தான்றது முக்கியம் இல்லையா, அதில் இருக்க உணர்வு முக்கியம் இல்லை. ரெண்டாவது அது வந்து மைண்டை கொல்லுதுன்னு எனக்கு தெரியுது, அது ஒரு குட்டி சாவு மாதிரி. அது வந்து நான் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவேன். அதை எனக்கு கடந்து போகிறத நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், கவனிச்சுக்கிட்டே இருக்கேன், இந்த க்ஷணத்தை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அடுத்தது அது என்ன படிப்புன்னு எனக்கு கொடுத்துட்டு போயிருக்குன்றதை உட்காந்து அனலைஸ் பண்ணுறேன். அடுத்தது அப்போ தான் தெரியுது அது எதுவுமே கொடுக்கல, அது ஒன்றுமே கிடையாது, ஒன்றும் இல்லாத ஒரு விஷயம் தான் பயம்.